வணக்கம் அன்பர்களே, இது உங்கள் கதை கேட்கலாம் அலைவரிசை. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதையோட தலைப்பு குறும்பு. வாங்க கதை கேட்கலாம். 45 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த சிற்றூரில் அஞ்சலகம் கூட இல்லை. 3 கல் தொலைவுக்கு அப்பால் இருந்துதான் தபால்காரர் வருவார், தருவார். அவர் கொண்டு வருவனவற்றில் கையெழுத்து போட்டு பெற வேண்டியவைகளை மட்டும் நேரில் சென்று கொடுப்பார். பிற தபால்களை பள்ளிக்கூட ஆசிரியரிடம் கொட்டிவிட்டு நடையை கட்டிவிடுவார். அந்த ஊர் பள்ளி ஆசிரியரும் அந்தந்த தெரு பிள்ளைகளிடம் அங்கு சேர வேண்டிய தபால்களை கொடுத்து பட்டுவாடா செய்து விடுவார். அந்த காங்கேயம் என்ற சிற்றூரில் வழக்கமாக நடந்து வந்த தபால் தொடர்பு முறை இதுவே. அந்த ஊரிலிருந்து இளம் வயதிலேயே வெளியேறியவர் குணாளன் என்பவர். அவர் இராணுவ பணியில் ஈடுபட்டவர். திருமணம் செய்து மனைவியை தம் பெற்றோர் பொறுப்பில் விட்டுவிட்டு சென்றவர். மாதந்தோறும் மடலும் பணமும் மனைவிக்கு தொடர்ந்து அனுப்பி வந்தார். குணாளன் மனைவியின் பெயர் மணிமொழி. அவள் அடக்கமும் குணமும் நிரம்பியவள். எழுத படிக்கத் தெரிந்தவள். கணவனுக்கு ஏற்ற காரிகை. மாமன் மாமி மகிழும்படி பணிவிடை செய்தவள். சுமாரான அழகு. கணவன் பார்சலில் அனுப்பும் விதவிதமான உடைகளை அணிந்து மகிழ்ந்தவள். சுருங்கச் சொன்னால் மணிமொழி தன் நடை உடை பாவனையால் அந்த காங்கேயத்துக்கே ஒருத்தியாக திகழ்ந்தவள். அதனால் அவள் மீது ஊர் மக்களுக்கே கூட சில சமயம் பொறாமை உணர்வு வந்ததுண்டு எனலாம். இராணுவ வீரர் குணாளன் ஆண்டுதோறும் கோடை விடுமுறையில் காங்கேயம் ஊருக்கு வரும் ஓரிரு மாதம் தங்கி விடுமுறை முடிந்ததும் திரும்பி விடுவார். அதனால் அவர் மாதந்தோறும் அனுப்பும் கடிதத்தில் அவருக்கு அன்பு மொழிகளை கொட்டி அனுப்புவார். அத்துடன் கவருக்குள் சுயவிலாசமிட்ட கவரும் ஒன்று தவறாமல் வைத்து அனுப்புவார். கிராமத்தில் தபால் கவர் கிடைக்காது என்பதனால் இது வாடிக்கை. பல மாதங்கள் பிரிந்திருக்கும் மணிமொழியும் கணவனின் அன்பு மொழிகளை படிக்கும்போது நேரில் உரையாடுவது போல உளம் பூரிப்பாள். மறுமொழியாக தன் நெஞ்சின் கொஞ்சு மொழிகளை, கோதிலா பாச உணர்வுகளை ஏட்டில் எழுதி அவர் அனுப்பிய சுயவிலாச கவரில் நிறைத்து அனுப்புவாள். ராமர் அனுமனிடம் அனுப்பிய கணையாழியை சீதை வாங்கி கண்ணிலும் நெஞ்சிலும் ஒற்றி ஒற்றி களிப்படைந்தாள் என்னும் ராமகாதை போலவே கடிதம் பெற்ற மணிமொழி நிலையும் காட்சி தந்தது.
கணவன் அனுப்பிய கடிதம் என்றால் மணிமொழிக்கு உயிர் போல. எங்கேயோ இருப்பவரின் உள்ளத்து உணர்வுகளை ஏட்டில் வரைந்து அதை அப்படியே நாம் இருக்கும் இடம் தேடி வந்து தரும் தபால் இலாக்காவின் பணி நவீன உலகின் நன்கொடையல்லவா என்று பூரிப்பு அடைவாள். ஒருமுறை கோடையின் வரவை குயில் ஓசை காட்டியது. மாமரம் பூத்து பிஞ்சுகள் அரும்பின. நுங்கு தரும் பனைமரம் குலைகளை நீட்டியது. அது தபால்களை நீட்டும் கை போல விளங்கியது. மணிமொழி வசந்தகால வரவை எண்ணி மகிழ்ச்சி பொங்க காத்திருந்தாள். இரவின் வரவில் மின்னும் விண்மீன்கள் போல அவளின் கண்கள் பளிச்சிடத் தொடங்கின. அக்கம்பக்கத்துச் சிறுவர்களிடம் உங்கட்கும் மிட்டாய் கிடைக்கும் என்று ஆர்வ மொழிகள் அவளிடம் தென்பட்டன. வழிமீது விழிவைத்த மணிமொழி நினைத்தபடி அன்று குணாளன் திருவடி அவ்வூர் தெருவில் பட்டது. வறண்ட பயிருக்கு வான்மழையே கிடைத்து வந்த வீட்டில் அன்று புயல், மின்னல், இடி ஆகியன புகுந்தது போல் ஒரு காட்சி. பகை நாட்டு மீது தொடுக்கும் குணாளனின் வீறு கொண்ட வீர நடை வீட்டில் விரைந்தது. ஆம், குணாளன் போர்ப்பரணியை வீட்டில் நடத்தி காட்டினார். கட்டிப்பிடிக்க வேண்டிய மனைவியை எட்டி உதைத்தார். கனிமொழி பேச வேண்டியவர் கசப்பு மொழிகளை கொட்டினார். கொத்து மலர் சூட வேண்டிய அவளின் கொண்டையை அறுத்து எறிந்தார். கை நோக அடித்தார். கால் சோர மிதித்தார். முத்தமிடும் அவளின் வாயில் கொள்ளிக்கட்டை நெருப்பெடுத்துச் சுட்டார். பெண் இனமே காண முடியாத பெரும் வேதனைகளை செய்து முடித்தார். இராணுவ வீரர் செயலுக்கு போலீசே கூட அஞ்சி ஒதுங்கும்போது அந்த ஊரார் என்ன செய்ய முடியும்? குணாளன் கோபம் கொழுந்துவிட்டு எரிந்தது. பிறகு மனைவியின் சேலைக்கும் அவரே துச்சாதனன் ஆனார். அந்த சேலை அவர் அனுப்பி வைத்தது என்பதனால். ஆனால் அவனுக்காக வீர சபதமெடுத்த பஞ்ச பாண்டவர்கள் யாரும் அங்கு இல்லை. ஊரில் இருந்த கண்ண பரமாத்மாக்களுக்கும் ஆடை கொடுத்து உதவ முடியாமல் அந்த அவல நிலையை அதிசயம் போல பார்த்து கொண்டிருந்தனர். கணவன் மனைவி தகராறு என்பதாலோ அல்லது இராணுவ வீரர் என்ற அச்சத்தினாலோ யாருமே தலையிடவில்லை. எதிரி நாட்டை தாக்க அரசாங்கம் ஊட்டிய பலத்தை எல்லாம் அவர் மனைவி மணிமொழியிடம் காட்டிவிட்டார். பாவம், அவள் பெண்ணல்லவா? ஜான்சி ராணி மங்கம்மா கூட கணவனை எதிர்த்ததில்லையே. மேலும் அவள் எதிர்பாராத மோதலல்லவா இது? குணாளன் அவளை போடி இந்த ஊரை விட்டு என்று ஊர் எல்லை முடியும் வரை நெட்டி தள்ளி கொண்டு போய் விட்டு விட்டார். அவளின் கண்ணீர் கதறல், புலம்பல், கடவுளே, மனித நாடகமாயிது?
கண்ணகி மதுரையிலும் சீதை இலங்கையிலும் சிந்திய கண்ணீர் இப்படித்தான் இருந்திருக்குமோ? அழுதாள், அலறினாள். அவள் தேம்பி தேம்பி சில சொற்களை பேச முயன்றாலும் கேட்பதற்கு யாருமே இல்லை. அவளுக்கு தாய் வீடா? தாய் நாடே தாய் வீடு. அவளுக்கு கூந்தல் இருந்திருந்தாலாவது பாஞ்சாலியாகி இருப்பாள். அதுவும் திருப்பதி போகாமலே புனிதம் பெற்றுவிட்டது. உடுத்திருந்த உள்ளாடையுடன் கைப்பொத்தி நின்ற அவளுக்கு அவ்வூர் பெண்ணொருத்தி மறைமுகமாக வந்து ஒரு துணி கொடுத்து உதவினாள். அதுவும் இந்திரன் மேனி போல் அவளுக்கு சல்லடை போர்வையானது. உடம்பில் உண்டான தீக்காய கொப்புளங்கள் அவளை கண்ணகி காட்சியாக்கியது. அவள் உள்ளமோ சித்தப்பிரமை கொண்டது. பாவம், அவளிடம் காசு இருந்திருந்தாலாவது காசி யாத்திரைக்கு போயிருப்பாள். கணவன் கட்டிவிட்ட கதைக்கும் அவள் தன்னிலை விளக்கம் தர சட்டசபையாயிருந்தது. அவள் அனாதையாகத் திரிந்தாள். அபலையாக நின்று பிச்சை எடுத்து பித்தன் பிறை சூடினாள். சுடுகாடும் வாழ்வீடும் அவளுக்கு வேற்றுமை இல்லை. அவன் குணாளன் பகை நாட்டை வென்று அங்கு வெற்றி கொடி நாட்டியது போல் கொக்கரித்து சினம் தணிந்தான். வேடிக்கை பார்த்த ஊரார் முன்பு ஒரு கடிதத்தை எடுத்தான். அனைவரிடமும் காட்டினான். பாருங்கள், என்ன திமிர் இருந்தால் இப்படி எழுதியிருப்பாள். அவளா எனக்கு மனைவி என்று கட்டபொம்மன் கர்ஜனையை செய்தான். கடிதத்தை படித்தவர்கள் பரிதாபப்பட்டனர். கதையை கேட்டவர்கள் நச்சுக்கொட்டி இரக்கப்பட்டனர். அந்த மடலில் இருந்தவை யாராலும் பொறுத்து கொள்ள முடியாதவை, அருவருப்பானவை, தன்மானமுள்ள எவனும் தலை நிமிர முடியாதவை. ஆம், அவள் எழுதிய மடலாக அது இருந்தது. இராணுவ வீரர் செய்தது சரிதான் என்று அங்கு குழுமியிருந்த பலராலும் நியாயம் கற்பிக்கப்பட்டது. வந்த விடுமுறை முடிவதற்குள் இராணுவ வீரர் அடுத்து ஒரு பெண் பார்த்து மாலை சூட்டினார், மகிழ்ந்தார். பிறகு வீட்டை விட்டு நாட்டை காக்க புறப்பட்டு விட்டார். இரண்டொரு மாதங்கள் நகர்ந்தன. குணாளனால் தண்டிக்கப்பட்ட மனைவி பித்து பிடித்து பிச்சை எடுத்து திரிந்தாள். இன்னும் எத்தனை நாளைக்கு பிச்சை எடுப்பது என்னும் கணக்கை சரிபார்த்து வர யமலோக சித்திரபுத்திரனிடம் சென்று விட்டாள். திரும்பவே இல்லை. அதே ஊரில் சந்திரன் என்பவர் இருந்து வந்தார். அவர் சில ஆண்டுகள் வெளியூர் வாசம் புரிந்துவிட்டு திரும்பினார். அவர் அதே ஊரில் மக்களிடம் நன்கு பழகியவர். அவ்வூர் மக்களில் சிலர் வெளி மாநிலங்களுக்கு சென்று பிழைப்பு நடத்தினர். அவர்களிடம் இருந்து வரும் மடல்களுக்கு பதில் எழுத பெரும்பாலோர் சந்திரனிடமே வருவர். ஆங்கிலத்தில் முகவரி எழுதுவது, நலபலன்களை விவரமாக எழுதுவது ஆகியன பழகிய சந்திரனுக்கு சேவையாகவே இருந்து வந்தது.
அவருக்கு சொந்த ஊர் திரும்பிய போது இராணுவ வீரரின் கதை எட்டியது. அவர் மனம் குமுறியது. கடவுளே, மணிமொழி இறந்தாள். குணாளன் மறுமணம் செய்து கொண்ட ஒரு குடும்பமே பலியானது. சிறிது நேரம் எண்ண அலைகள் வீசின. ஏதோ ஒரு துண்டு நிகழ்ச்சி அவருக்கு நினைவில் வந்தது. அது முதலும் முடிவும் விளங்காத ஒன்று. அந்த நிகழ்ச்சியின் நாடகம்தானா இது? உயிரை கொல்வதோ துன்புறுத்துவதோ கூடாது என்பது தமிழ் நெறி. காந்தியடிகள் இதைத்தான் அகிம்சை என்றார். இதுவே இந்திய நாட்டின் தலை சிறந்த பண்பாடு. ஆனால் பிரெஞ்சு நாட்டில் பிறரை துன்புறுத்துவதாலேயே தாம் இன்பமடையும் கொடூர செயலுக்கு சாடிசம் என்பார்கள். அந்த சாடிச மாணவர் இருவரின் விளையாட்டல்லவா இது? சந்திரன் மனம் நைந்தது. ஆம், 6 மாதங்களுக்கு முன்பு ஒரு முறை அவர் காங்கேயம் வந்திருந்தார். அப்போது அதே ஊரில் இரு மாணவர்கள் திண்ணையில் உட்கார்ந்து அரட்டை அடித்து கொண்டிருந்தனர். குறும்புத்தனம் என்பது அவர்களின் உடன்பிறப்பு. எப்போதும் பிறரை கிண்டலும் கேலியும் செய்வதே அவர்களின் பொழுதுபோக்கு. அன்று அவர்கள் இருவரும் ஏதோ செயற்கரிய செயலை செய்துவிட்டது போல பேசிய நிகழ்ச்சியே குணாளன் கொண்டிருந்த கடிதம் என்பது சந்திரன் நினைவில் நிழலாடியது. அந்த குறும்பு பிள்ளைகள் இருவரும் அக்காள் தங்கை இருவர். ஆளுக்கொன்று பெற்றெடுத்த அதிசய பிறவிகள். அவர்கள் இருவரும் விதவைகள். தகப்பனார் இல்லாத காரணத்தால் பிள்ளைகள் இரண்டும் தட்டி கேட்க ஆளின்றி வளர்ந்த முரட்டு குணமுடையவர்கள். ஒரு தாய்க்கு ஒரு பிள்ளை என்பதால் இஷ்டம்போல் சுற்றும் செல்ல பிள்ளைகள். மதிப்பு, பணிவு, அடக்கம் ஆகிய குணங்கள் கொஞ்சம் கூட அறியாமல் 10ஆம் வகுப்பு வரை வெளியூர் சென்று படித்து வரும் வினோத பிள்ளைகள். அந்த குறும்புகள் இரண்டும் காங்கேயம் வந்தால் எங்கும் சுற்றி வரும். சில நேரம் பள்ளிக்கூடம் வந்து சிறுவர்களை துன்புறுத்தி கொண்டிருக்கும். அப்போது ஒரு நாள் தபால்காரர் வந்தார். வழக்கம்போல் பள்ளிக்கூடத்தில் கொட்டிவிட்டு சென்றார். குறும்புகள் இருவரும் கோழி குப்பையை சீய்ப்பது போல் தபால்களை கிளறின. இராணுவ வீரர் மடலை எடுத்தனர். அதை பிரித்தனர். உள்ளே சுயவிலாசமிட்ட கவரும் இருந்தது. அதை எடுத்ததும் குறும்புகள் இரண்டிற்கும் கும்மாளம் பிறந்தது. முதலில் குணாளன் எழுதியிருந்த அன்பு மடலை ஒருவருக்கொருவர் மாறி மாறி படித்தனர். குணாளன் மணிமொழிக்கு எழுதிய கனிமொழிகளை ரசித்தனர். ஆகா, பதில் எழுதவும் உள்ளே ஒரு சுயவிலாசமிட்ட மடலும் அல்லவா இருந்தது. மேலும் அது குறும்புகளுக்கு பருத்தியே புடவை காய்த்தது போல இருந்தது.
குறும்புகள் இரண்டும் வெள்ளைத்தாளை எடுத்தன. மணிமொழி பதில் எழுதுவது போல வந்த தபாலுக்கு பொருத்தமாக நினைத்ததையெல்லாம் எழுதின. வாய்ப்பேச அஞ்சும் மொழிகளுக்கும் வடிவம் கொடுத்தன. கேலி செய்து கிறுக்கின. விருப்பம்போல் வரைந்தன. பட்டை நாமம் போட்டன. தலைமுடி முதலிய அருவருப்பான பொருட்களை அதில் வைத்து கடிதத்தை முடித்தன. இல்லை இல்லை, ஒரு குடும்பத்தின் கதையை முடித்தன. கவரை மூடின. இல்லை, ஒரு வாழ்க்கையின் சுவரை மூடின. இராணுவ வீரரே எழுதிய சுயவிலாச மடல் ஆதலால் அது வழக்கம்போல் விரைந்து சென்றது. ஆகா, அந்த கிறுக்குகள் இரண்டும் அசோகர், சீசர், அலெக்சாண்டர் போன்ற வெற்றிகளை விட அதிக மகிழ்ச்சியில் மிதந்தனர். நடந்ததை பேசி நர்த்தனம் புரிந்தன. கம்பர் இராமாயணத்தையும் சேக்கிழார் பெரிய புராணத்தையும் இயற்றி முடித்தபோது கூட இத்தனை களிப்பு இருந்திருக்குமா? ஏனென்றால் அவர்கள் இருவரும் இவர்களைப் போல் திண்ணையில் குந்தி எக்காளமிட்டிருக்க மாட்டார்களல்லவா? அந்த நிகழ்ச்சியா இது என்று எதிர் வீட்டு திண்ணையில் அவர் பேசிய போது அரைகுறையாக நம் காதில் பட்ட மரண ஓசை இதுதானா? சந்திரன் மனதில் அந்த சரித்திரம் புலனாகியது. ஒருவருக்குரிய கடிதத்தை இன்னொருவரிடம் கொடுப்பது முதல் தவறு. ஒருவர் தமக்கு உரிமையில்லாத மடலை பிரிப்பதும் படிப்பதும் பெருந்தவறு. பிரித்த மடலை மறைத்து அதற்கேற்ப பதில் எழுதி ஒரு குடும்பத்தையே பாழாக்கியது கொடுந்தவறு. விளையாட்டு வினையானது என்ற பழமொழி இப்படித்தானா? இந்த நியதிகளையும் நீதிகளையும் அந்த குறும்புகளுக்கு யார் புகட்டுவார்கள்? பொன்னாலான குடம் உடைந்தால் மீண்டும் பொன்னாகும். உடைந்தது மண்குடமல்லவா? மணிமொழி மறைந்தாள். குணாளன் மறுமணத்துக்குப் பின் இமயமலை எல்லை காவலன் ஆனான். உண்மை எது? அது அனைவருக்கும் புரியாத புதிர். ஆனால் அவருக்கு மட்டும் புரிந்தும். பணம் வரும்போதெல்லாம் வீடு தேடி கொடுத்து கைக்கூலி பெற்ற தபால்காரர் அந்த தபாலையும் அது அணை கடந்த வெள்ளம், நாட்டில் இதுபோல இன்னும் வேண்டாம், அவரால் நினைக்கவே முடியவில்லை. தடம் இருந்தும் வழிமறந்து போன தபால்காரர், பழி அறியாது நெறி தவறிய இராணுவ வீரர், பழி ஓரிடம் பாவம் ஓரிடமான மணிமொழி, விளையாட்டை வினையாக்கி விபரீதம் உருவாக்கிய சாடிச குறும்பு பிள்ளைகள் யாவும் கடந்து போன பின் நடந்தவை அறிந்து நெஞ்சில் நெருடும் நினைவுகளுடன் சந்திரன். இவை காலமகள் மடியில் அடிக்கடி களைப்பாற்ற நடக்கும் துன்பியல் நாடகங்கள் போல. இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இவையெல்லாம் வாடிக்கை.
அன்பர்களே, இதே போல வேறு பல கதைகளை கேட்க கதை கேட்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்க. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்முடன் இணைந்திருங்கள். கதை கேட்கலாம்.